நம்ம முகச்சித்தர் face reader doctor Kavi Muralikrishnan சுவாமிகளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். சமீபத்தில் chennai நகரையும் செங்கல்பட்டு மாவட்டத்தையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தையும் புரட்டி போட்ட michaung புயல் என்ன பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை பற்றி நம்முடைய முகலட்சண ஜோதிடர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகளிடம் கேட்டு அதை பற்றி விவாதிப்போம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள் சார்.
சார், சமீபத்தில் வந்த இந்த புயல் வந்து இதற்கு முன்பு இதுவரை எந்த மாதிரி ஒரு புயல் வெள்ளம் வரவில்லை என்று எல்லாம் நம்ம சொல்றோம். இதற்கு முன்னாடி வராத புயல் இப்போ வந்திருக்கும் போது அதை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அது இருந்ததா? ஏன் இந்த வெள்ள பாதிப்புகள் தொடர்ந்து நம்முடைய chennai நகரை தாக்கி கொண்டிருக்கிறது? chennai நகர மக்களை ஏன் வந்து இது ஒரு சாபக்கேடா அவர்களுக்கு மட்டும் இது ஏற்படுகிறதா என்பது போல் எல்லாரும் chennai நகர மக்கள் எல்லோரும் இங்கே வாழலாமா, வாழ்வதற்கு இந்த நகரம் தகுதி உள்ளதாக இருக்குமா என்பது போன்ற எண்ணங்களையும் இந்த வெள்ள வந்து ஏற்படுத்துது.
ஆம்.
இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்?
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இந்த மழை பற்றிய ஒரு விஷயம் தனி ஒரு நபரும் பேசக்கூடிய விஷயமா போச்சு. இது ஏதோ அரசியல்வாதி தான் பேசணும், இல்லை அதிகாரிகள் தான் பேசணும், அப்படி அல்ல. இது ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ள விஷயமா மாறி போச்சு. இப்போ ஏழை, பணக்காரன், படித்தவன், பாமரன், யார் எல்லாரையும் தாண்டி போயிடுச்சு. ஒரு வார்த்தை சொன்னீங்க, சாபக்கேடான்னு. நிச்சயமா இது சாபக்கேடு அல்ல. வந்தாரை வாழ வைக்க தமிழகம், அதுக்கு தலைநகர் இது. அப்படிப்பட்ட சாபக்கேடு இல்லை. இந்த தமிழ்நாட்டுல எத்தனை வள்ளலார் போன்ற மிகப்பெரிய ஞானிகள் பிறந்த மண் இது. அதனால சாபக்கேடுன்ற வார்த்தையை முதல்ல அங்கிருந்து எடுத்துருவோம். நம்ம நியூஸ்ல பார்த்துன்னு இருக்கோம், இருபது சதவீதம் தான் போய் சேர்ந்திருக்கு கடலுக்குன்னு நம்ம அமைச்சர்களே பேசியிருக்காங்க. ஏன் இருபது சதவீதம் எப்படி போச்சு? அந்த இருபது சதவீதம் எப்படி போய் சேர்ந்தது? அதுக்கான வழி அவ்வளவுதான் இருக்கு. அது நாற்பது சதவீதமா எண்பது சதவீதமா பண்ண வேண்டியது யார்? அந்த அகலத்தை பண்ண வேண்டியது யாருங்க?
ம்
ரெண்டாவது, நகரம் விரிஞ்சிருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆரம்பத்துல இப்பெல்லாம் நிறைய வந்துட்டு சார், நகரத்துல இடம் பத்தல விரிஞ்சு போகுது. அந்த வடிகால்கள் முதல்ல வடிவமைக்கணும்.
எந்த நகரம் எங்க ஆரம்பிக்குதோ அங்கிருந்து அந்த வடிகாலுக்கு முதல் அந்த வடிகால் இருந்தால் அப்ரூவல் நீங்க கொடுங்க. யாருக்கு? பிளாட் போடுறவனுக்கு. அப்புறம் வாங்குறவன் விற்கிறவங்களாம் இல்லைங்க. இந்த இடத்துல ஒரு இருநூறு குடியிருப்பு பிளாட் போட்டிருந்தா இந்த நீர் எங்க போகுது, அதுக்கு வழி சொல்லுங்க, அப்ரூவல் பண்ணலாம். இது சின்ன விஷயம் தானே சார். இதுக்கு பேரு.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க பேப்பரை போடுங்க, இல்ல கொடுங்க, வாங்க, பணம் சம்பாதிங்க, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. இப்ப சொன்னாங்க இல்லையா, இப்போ சட்டம் வந்திருக்கு, கார் வாங்குறதுக்குன்னா பார்க்கிங் இருக்கான்னு வந்தாதான் இப்போ கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. எளிமை தானே இது. நடு ரோட்ல நிக்காதுல்ல காரு, பக்கத்து தெருல நிக்காதுல்ல, எதிர் வீட்டுல கார் நிக்காதுல்ல.
ம்.
இது எளிமையான சட்டம் தானே. அப்போ ஒரு பிளாட் நில விற்பனைன்னு போட்டா இதோடைய நீர் வடிகாலுக்கு அந்த நில உரிமையாளர் அந்த மொத்த விவகாரம் பண்றாரு இல்லையா, அவரு அது வடிகாலுக்கு வழிகாட்டணும். அந்த இன்ஜினியர் அதை அப்ரூவல் வாங்கினது தான் அந்த பிளாட்டை அப்ரூவல் பண்ணணும்ன்ற நான்.
ம்.
இந்த கட்சியில் இல்லை, இப்போ நான் சொல்றது அரசியல் நான் சொல்றது, என்னுடைய மக்கள் வருங்காலத்துல வாங்குறது அந்த வாங்கப்படுற நில பணம் ஏன்னா அவனுடைய வாழ்நாள் ஒரு நிலம் வாங்குறான் சார், ஒரு வீடு கட்டுறான், அவனுடைய கனவு, லட்சியம், நம்ம சந்ததிக்கு வைக்கிற சொத்து, இவ்வளவு விஷயத்த அந்த நிலத்தை வந்து நீங்க எப்படி அப்ரூவல் பண்றீங்க? அந்த அப்ரூவல் என்ன, அந்த வடிகால் தண்ணி அதுக்கு அவன் கை கழுவுற தண்ணி எங்க போகுதுன்னு அவன் கண்டுபிடிக்கணும் சார். அதுக்கு வழிகாட்டினா அங்க அப்ரூவல் பண்ணணும். சின்ன விஷயம் தானே இது.
ம்.
அரசியல் இல்ல, எத்தனை கோடி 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 அல்ல, மனித அறிவு இங்க நம்ம தடைப்பட்டிருக்கு. அந்த அறிவை விரயமாக்கிட்டு இருக்கோம். அது அரசியல்வாதிகளும் சரி, ஆட்சியாளர்களும் சரி, நம்ம கிட்ட இருக்க கல்வியாளர்களும் சரி,
ம்.
மண்ணு வாங்கி வீடு கட்டுற பொதுமக்களும் சரி, அறிவை நாம அறிவா செயல்படுத்தல. இதுதான் விஷயங்கள்.
ம்.
கடல் உள்வாங்கிக் கொள்ளுன்றாங்க மினிஸ்டர். எப்படி கடல் வந்து எப்படி உள்வாங்கிக் கொள்ளும்? அதுக்கு வழி பண்ணா அது உள்ள போகும் இல்ல. கடல் கடலா தான் இருக்கும் எப்பவுமே.
ம்.
இந்த பேரழிவு இன்னைக்கு வரல, நூறு வருஷமா கூட வந்திருக்கு இல்லையா? இன்னைக்கு வேணா நம்ம டிகிரி பார்த்து பார்த்துன்னு இருக்கோம், இத்தனை சென்டிமீட்டர். இப்ப காலங்கள் மாறி இருக்கு, நமக்கு தெரியுது. இந்த சென்டிமீட்டர் அளவுகோல் இல்லாத பெரிய பிரளயங்கள்லாம் பார்த்த நாடு இல்லையா அது? இந்த மண்ணு எத்தனை பூகம்பங்கள் பார்த்தது, எத்தனை பேரழிவுகள் பார்க்குது. அப்போ இந்த அழிவுகளை இயற்கையா வந்துகிட்டு தான் இருக்கு. இயற்கை மேலேயோ அரசியல் மேலேயோ பிரச்சனை இல்லை. இருக்கிற ஆட்சியாளர்கள் முதல் திட்டம் என்னன்னா இந்த நீர் வடிகால். அது தளம் இருக்கிற இடம் சார், அவன் தூங்குற இடம், சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற இடம், தொழில் பண்ற இடம், எத்தனை தொழிற்சாலைகள்.
ம்.
ஐம்பத்தி அந்த ஐம்பத்தொரு சொல்றா ஒரு மிஷின் ஒரு கோடியா சார்?
ம்.
கோடி போனா சம்பாரிச்சுக்கலாம் சார். அதை எத்தனை தொழிலாளர்கள் பாதிக்கிறாங்க இன்னைக்கு.
ம்.
மறுபடியும் அந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை எப்படி தொழிலகத்தை அமைக்கிறது? அப்ப அந்த இடத்துக்கு எப்படி தண்ணி வந்தது? நேற்று வரைக்கும் வராது சொல்றாங்க, அம்பத்தூர்ல தண்ணியே வரல இது வரைக்கும். அந்த எஸ்டேட்ல. அப்போ அதற்கான வடிகால் எங்கேயோ தடைப்பட்டிருக்கு இல்லையா? இன்னொரு சூட்சமான விஷயம்னா, இந்த நகரத்தில் நீர்னாவே உள்வாங்கிறதா தன்மை. அந்த உள்வாங்கும் தன்மை இயற்கையில் செயற்கையாக அழிக்கப்பட்டு விட்டது.
ம்.
எல்லாமே என்னுடைய அறிவு கேட்ட மாதிரி எல்லா நகரங்களை சுற்றியும் பாலங்கள், காங்கிரீட் வந்து காங்கிரீட் வீடுகளா இருக்குது. காங்கிரீட் நகரம் சொல்லுவாங்க இதை. ஆனால் காங்கிரீட் வந்து பல அடி ஆழத்துக்கு இறங்கிடுச்சு சார் பூமிக்கு. அடிக்க அடிக்க அடி அடித்தளம் போட்டு போட்டு போட்டு. அப்போ அந்த மேம்பாலங்கள் எல்லாம் சுத்தி பாருங்க, மெட்ராஸ் சுத்தி இருக்கு இல்லையா? அப்போ அந்த உள்வாங்கும் தண்ணி எங்க போகும்?
ம்.
தடை ஏற்படுத்த தடை ஏற்படுத்திருமா செயற்கையா?
ஆமா.
நமக்கு புரியுதா இல்லையா சார்? தடைகளை ஏற்படுத்துறது நாம தான். எத்தனை பிரிட்ஜு யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை க கடகால் போட்டு எத்தனை ஆழமா இருக்கும் அவ்வளவு. அப்படிப்பட்ட பூமியில தண்ணி எப்படி சார் உள்வாங்கும்? வெளியே போறது போட்டோம், பாதி பர்சன்ட் உள்வாங்கும் இல்லையா?
ம். இப்போ மெட்ரோ ரயில் அது இது எல்லாமே வந்து அப்படிதான்.
அதுதான் சொல்றேன் நான், அதுதான் தனித்தனியா சொல்ல. எத்தனை பாலங்கள், அது சாதாரண பாலங்கள் இல்ல, குறைஞ்சது ஐம்பது அடி நூறு அடி. அதுல சுரங்கப்பாதை போட்டு அந்த சுரங்கப்பாதைக்கு தடுப்பு ஆயிடுச்சு. அப்ப நீர்கள் எப்படி சார் ஊற்று வெளியே போகும்?
ம்.
உள்வாங்கும் தன்மையும் நீங்க தடை பண்ணிட்டீங்க. இது பண்றது அரசியல் இல்ல, ஆட்சியாளர்கள்.
ம்.
அது எந்த ஆட்சியாளர்கள் புரியுதா? இப்போ ஆட்சியாளர்கள் யாரெல்லாம் இருக்கலாம், நாளைக்கு நீங்க கூட முதலமைச்சரா வரலாம்,
இல்ல, அது வந்து உங்களுக்கு தவிர்க்க முடியாதது.
தவிர்க்க முடியும். அந்த
ஏன்னா அது சாலையில வந்து நெரிசல் இல்லாம.
அதுதான் வரவேற்கிறோம் சார்.
ஆ, ஆ.
அதை நான் சொல்லி முடிக்கல.
ம்.
அத்தனை தடுப்புகள் போடுறதுக்கு உரிமை உள்ள உங்களுக்கு, அத்தனை தடுப்புகளை பூமிக்கடியில் ஏற்ப சாமர்த்தியம் உள்ள உங்களுக்கு, அத்தனை தடுப்புகள் ஏற்பட பணம் இருக்கிற உங்களுக்கு, இந்த பூமி வடிகால் குறையிறப்போ இந்த மேலோட்டமா எடுத்து போறதுக்கு ஏன் முதல் பிளான் பண்ணல? மேல் மேல் தளத்தில் தண்ணி எடுத்து போய் சேர்க்கறதுக்கு ஏன் நீங்க முடி முடிவு பண்ணல?
ம்.
ரயில் உள்ள போகணும்னு நினைக்கிறீங்கல்ல, மக்களுக்காக தானே பண்றீங்க. மெட்ரோன்றீங்க, மேல அப்படியே மேலே பறக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, எங்களுக்காக தானே பண்றீங்க. அந்த தடைப்பட்ட நீர்களும் பூமி இழுக்கக்கூடிய தண்ணியும் மிகு மிகுதியா இருக்கிறதுனால தான் இந்த மிகுதி மிகுதி என்ற அந்த மிகுதி இங்கதான் வந்துடுச்சு.
ம்.
இப்ப புரியுதாங்க சார்? அரசியல் என்பது வேறு, ஆட்சியாளர்கள் என்பது வேறு, கல்வியாளர்கள் என்பது வேறு, பொதுமக்கள், இந்த நாலு பேரும் செய்யற தவறுகள் இன்னைக்கு இது நீங்க சொல்றத சாபக்கேடு என்ற வார்த்தைக்கு வந்ததுன்னா அதை பயன்படுத்தாத ஒரு சாபக்கேடு. அறிவையும் திறமையையும் இருக்கிற வளத்தையும் பயன்படுத்தாத இருக்கு நம்முடைய. அதனால எத்தனையோ வள்ளுவர் இருக்காங்க. இன்னைக்கு சொன்னா நம்முடைய இளைஞர்கள் வரைபடம் போட்டு கொடுக்க தயாரா இருப்பாங்க சார். ரொம்ப எளிமையான விஷயத்தை.
ம்.
சார் மயிலாப்பூர்ல குளம் வெட்டியிருக்காங்க, எதுக்கு சார் அவ்வளவு பேர் எவ்வளவு பேர் கோயிலுக்கு எவ்வளவு பேர் குளம் எதுக்கு சார்?
ம்.
நீர்நிலை அன்னைக்கு உருவாக்கணும்ல சார். எத்தனை கோயில்கள் நம்ம பாரு, திருமழிசை, இது மாதிரி கோயில்கள் இருக்கிற இடத்துலாம் பாத்தீங்கன்னா பல ஆயிரம் வருஷம் குளங்களை வெட்டி வச்சிருக்காங்க. அந்த நீர்நிலை என்ன ஆகும்னா உள்ளு வாங்கிக்குது, சேமித்து வைக்குது. பக்கத்து வீட்டுல கிணறு வெட்டினா தண்ணி வருது சார், போர் போட்டா தண்ணி வருது, உறிஞ்சும் தன்மை வச்சிருக்காங்கல்ல. அந்த மாதிரி என்ன சார் பண்ணிருக்கோம்?
ம்.
ஏன் பண்ண முடியல? பண்ண முடியலையா நமக்கு? இதே இடம் தானே.
ம்.
ஒரு நகரம் ஒண்ணு உருவாகுதுன்னா ஒரு ஆயிரம் வீடு வந்து அந்த ஊருக்கு ஒரு நீர்நிலையை உருவாக்குன்ட்டு நாங்க. அப்புறம் வடிவா வடிஞ்சு போறது என்ன, நீர்நிலையை உருவாக்கணும். இது ஈஸி சார்.
ம்.
அங்க இருக்கிறவங்களுக்கு மண்ணும் கிடைச்சிடும், அதனால நீர் தேங்கிறதுக்கு இடமும் கிடைச்சிடும். அது நீச்சல் குளமா பயன்படுத்திங்க, பயிருக்கு பயன்படுத்தி, எப்படியோ ஒரு வகையில. ஆனா நீர்நிலை மண்ணுக்குள்ள இருக்கும்போது இவ்வளவு விஷயங்கள் நமக்கே இந்த சிற்றறிவுக்கு யாருன்னா படித்த பட்டம் பெற்ற இளைஞர்கள் எத்தனை பேரு, அனுபவசாலிகள் எத்தனை பேர்கள், அவங்கள கூட்டி விவாதிக்க வேண்டியது யாருடைய கடமைன்னா ஆட்சியாளருடைய கடமை. அந்த ஆட்சியாளர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர ஆட்சியை செய்யவில்லை என்றுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. உங்க கருத்து
இனிமேல் எதிர்காலத்துல வந்து இதெல்லாம் வராத அளவுக்கு ஆமா.
இது இது பிளான். இப்போ நான் சொன்ன சின்ன கருத்துக்கள் யாராவது காதுக்கு போய் அதை செவி சாய்ச்சாங்கன்னா
ம். அரசு அரசு அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ சரி.
அதிகாரிகள் மேல நம்ம சொல்லவே முடியாது சார். நான் ஒரு கலெக்டரோ அல்லது தாசில்தாரோ எனக்கிட்ட பணியை நான் கண்டிப்பா செய்வேன் சார்.
ம்.
செய்யலைன்னா வேலையில இருக்க முடியாது, சம்பளம் நான் வாங்க முடியாது. ஆனா அந்த வேலையை கொடுக்கறதுக்கு யாரு? சும்மா மாத சம்பளத்தையும் வந்து தெரு பெருக்கிறதையும் கொடுக்கறதா ஒரு வேலை. ஆழமான இன்னும் நூறு வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு திட்டம் போறதான அரசாங்கம். பிரிட்டிஷ் காலத்துல கட்டின ரயில்வே ஸ்டேஷனை பாருங்க, கிராமத்துல நூறு பேர் கூட நிக்க மாட்டாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல. இந்த நிமிஷம் ஒரு ஆயிரம் பேர் நிக்கிற அளவுக்கு ரயில்வே ரயில் நிலையம் இருக்கும்.
ம்.
எவ்வளவு தொலைநோக்கு இருந்தது அன்னைக்கு. அவனை பாராட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு பாரு நமக்கு.
ம்.
அப்போ தொலைநோக்குன்றது என்ன? ஒரு இப்போ இவ்வளவு விஷயம் நமக்குள்ள ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் மாத்திட்டோம், எத்தனை கோடி செலவு. அப்ப தொலைநோக்கு இல்லை தானே. இந்த ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் வெளியே எடுத்துன்னு வரோம், கோயம்பேட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட் வச்சோம், அது வேணான்ட்டு இப்ப வெளியே எடுத்து வரோம், வடக்கு தெற்குன்னு மாத்துறோம். இந்த தொலைநோக்கோடு சேர்ந்து இந்த பிழைகள் வராது. இந்த பிழைகள் வரலன்னா இந்த நீர்நிலை நமக்கு ஈஸியா இருக்கும். ஒண்ணு, அடியில இருக்க அடியில போற தண்ணியை நிறுத்திட்டோம், எல்லாம் காங்கிரட்டா இறக்கி இறக்கி நீர் உறிஞ்சாத தன்மை பண்ணிட்டோம். இன்னொன்னு, மேல எடுத்து போற இடத்த பழைய நிலையிலே வச்சுட்டு இருக்கோம். எப்போ இப்போ ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா அன்னைக்கு பத்து லட்சம் பேர் இருந்தாங்கன்னா chennai யில அந்த பத்து லட்சத்துக்கான கழிவு வடிகால் தான் இருக்கு. அண்ணா சாலை போட்டோ பார்த்தேன் சார் நான்.
ம்.
எனக்கு இப்ப அறுபத்தி அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. அண்ணா சாலை சின்ன பொண்ணு பாக்குறேன் சார் நான்.
ம்.
அண்ணா சாலையில மழை தண்ணி நான் பார்த்தோமா சார்?
ம்.
சொல்லுங்க. அப்போ இந்த விரிவாக்கத்துக்கு தகுந்த மாதிரி விரிவாக்கம் என்னன்னா இதுதான் முக்கியமான விரிவாக்கம். அரிசி கொடுக்கறதோ பருப்பு கொடுக்கறதோ அப்பாற்பட்ட விஷயங்கள். மனிதனுடைய உயிர் இல்லை, மனிதனுடைய வாழ்க்கை இல்லை, அவனுடைய சம்பாதிச்செல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு யாரோ. ஆனா அந்த வீடியோக்களை பார்க்கும்போது மனம் வேதனையை கொடுக்குது. அதனால எல்லாரும் ஒரு ரிக்வஸ்ட்னா, அரசு ஆட்சி செய்பவர்கள் வல்லுநர்களை நிபுணர்களை வர வச்சு, பணம் எல்லாம் இல்லாத இல்லை சார், மத்திய அரசு கொடுக்கணும், அதெல்லாம் சும்மா டிராமா சார்.
ம்.
நமக்குள்ளே நமக்கு பணம் இருக்கு. பணம் இல்லாத சார் ஆயிரம் மாசம் மாசம் வீட்டு வீட்டு கொடுத்துன்னு வரணுமா?
ம்.
ஏதோ ஒரு பணம் வருது இல்ல. எம்ஜிஆர் அண்ணன் சத்துணவு போற பணம் வச்சுட்டா பண்ணாரு, இன்னைக்கு கடைசி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்ல.
திட்டம் என்று ஆரம்பித்தால் அதற்கான நிதி நம்ம தமிழ்நாட்டை விளையும், கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, அரசாங்கத்தாலே முடியும். ஆனால் அது நிர்வாக அது அது திங்க் பண்றதுக்கு நேரம் இல்லை. அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க தவிர ஆட்சியே பண்ணலன்றதான் என்னுடைய குற்றம், எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
அதனால அந்த மாறுபாடு
முன்னெல்லாம் வந்து சார் இந்த மாதிரி ஒரு பேரிடர் வரும்போது பெரும் தொழிலதிபர்கள், சினிமா நட்சத்திரங்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த நன்கொடைகளை வாரி வாரி வழங்குவாங்க. இப்போ முதல்வர் வந்து தன்னுடைய சம்பளம் ஒரு மாத சம்பளத்தை நிதிக்கு பொது பேரிடர் நிதிக்கு கொடுத்துட்டு எல்லோரும் நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்ட பிறகு கூட இன்னும் யாரும் பெருசா அள்ளி கொடுத்த மாதிரி தெரியல.
இல்ல சார், இது இது முதல்வர் நிதி கொடுத்து இன்னைக்கு மட்டும் இல்லை சார். உலகத்துல இந்தியாவில எங்க பூகம்பங்கள் எங்க நடந்தாலும் முதல் முதல்வர் கொடுப்பாங்க, அப்புறம் ஆட்சியாளர்கள் சம்பளம் கொடுப்பாங்க. ஆட்சியாளர் இது நோக்கம் அல்ல.
அதான் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய நிதி இல்ல, அந்த மனநிலையே இப்ப வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது.
இன்னைக்கு நிதி வாங்கி இல்ல சார், அதுவே தவறு சார். அந்த அந்த நிதி வா அந்த நிதி வாங்கி பெட்ஷீட் போர்டு கொடுக்கறது நம்ம தொழில் இல்லைன்ற.
ம்
அந்த நிதி வாங்கி சாப்பாடு சாப்பாடு பொட்டலமோ பெட்ஷீட்டோ இது வாங்கி கொடுக்கறது அரசாங்கம் அல்லன்றாங்க. எதுக்கு அந்த நிதி?
ம்
உங்களை கேட்டுமா? எனக்கு பெட்ஷீட் கொடு, போர்வை கொடு, பிரெட் கொடு, பால் கொடுன்னு கேட்டுமா? இந்த தண்ணி போறதுக்கு வழி இல்லைன்னா இவர் வழி பண்ணினா எங்களுக்கு தேவையில்லை பிரெட் பால் எல்லாம்.
ம் ம்
நிதியே வேணாம் சார். இப்படி ஒரு அனௌன்ஸ் பண்ணுங்க, நாங்க இந்த மாதிரி ஒரு ஆயிரம் கோடியில ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறோம், இன்னொரு ரெண்டு வருஷம் இந்த பிளானை நிறைவு பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம chennai யில மழையே வராது, மழை வந்தாலும் நமக்கு வெ வெள்ளத்தை அபாயம் இருக்காதுன்னா எத்தனை தொழில் கொடுப்போம் தெரியுங்களா?
ம்
திட்டத்தை போட்டு பல டிவி டிவியில அனௌன்ஸ் பண்ணா, முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாருன்னா எப்படி பணம் வந்து சேர சொல்லுங்க?
ம்
டாடா பிர்லா போன்ற எத்தனை பேர் கொடுக்க தயாரா இருக்காங்க சார். வள்ளல்கள் இல்லாத இல்லை இந்த நாடு.
ம்
அதை வாங்கி ஒழுங்கா செலவு பண்றதுதான் மனிதன்ல இருந்து என்னுடைய கருத்து. இப்போ கேட்கிற நிதி இது இன்னைக்கு இல்லை சார், நான் பிறந்த போது கேட்டு இருக்காங்க சார். நிவாரண நிதி, நிவாரண நிதி, அப்புறம் ஆசிரியர்கள் சம்பளம் கொடுங்க, அரசு ஊழியர்கள் சம்பளம் கொடுங்க, தொழில், இதை வாங்கி என்ன பண்றீங்க?
ம்
காவா வெட்ட போறீங்க
ம்
சொல்லுங்க? மக்களை காப்பாத்துறதுக்கு ஆரம்பத்தில் அது முன் முன் எதிர்ப்பு ஏற்பாடு இருக்கும். அந்த காப்பாத்துற வேலைதான் இருக்கணும். மழை வந்துட்டு பாரு, போர்வை கொடுக்கறது, கொடை கொடுக்கறது, செருப்பு கொடுக்கறதெல்லாம் அது சரியா வழி அல்ல. நிரந்தரமான விலை, உயிருக்கு விலை தெரிஞ்சு உண்மையிலே இப்ப பாருங்க, நாற்பத்தோரு உயிர் எப்படி வெளியே வந்தது பாருங்க. ஆட்சி யாருன்னா பண்ணட்டும், அந்த அதிகாரிகள் தானே பண்ணாங்க. மத்திய அரசு பண்ற நம்ம சொல்றோம். நான் பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த மண்ணு நோண்டி இருந்தாரு, அந்த அதிகாரிகள் தானே பண்ணாங்க.
ம்
எவ்வளவு முயற்சிகள் சார், மேல இருந்து ஒரு தொலை, சைட்ல இருந்து ஒரு தொலை, அப்புறம் மனிதனால் தொலை போட்டு நாற்பத்தோரு பேர் காப்பாற்றணும்ல. அப்ப அதுதான் ஆட்சியாளருடைய அரசியல் இல்லை இது. இது ஆட்சியாளருடைய, இந்த ஆட்சியாளருடைய வேலை இங்க ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமா நம்ம நாட்டு மக்களுக்கு இந்த பேரழிவு வராது, இது சாபக்கேடாவும் மாறாது.
ம்.
ஓகே சார், இது நடக்கணும். உங்களுடைய கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள். இது நடந்தால் நம்முடைய chennai க்கு வந்து ஒரு விடிவு காலம் வரும்.
உண்மை சார், நல்லதே நடக்கும் சார், நல்லதே நினைப்போம்.
பார்ப்போம் நடக்குதா என்னன்னு.
இதை விட என்னை விட யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள கூட்டி பாருங்கன்னு நான் திறமையாளர்களை, படித்தவர்களை, சாதனையாளர்களை அனௌன்ஸ் பண்ணி கூட்டு ஒன்னா உட்கார வச்சு உங்களால முடிஞ்ச திட்டத்தை கொடுங்கன்னா திட்டங்களை வகுத்து அந்த திட்டங்கள் அதில் தேர்ந்தெடுத்து அதற்கான நிதியை மக்களிடம் கேட்டா கூட சரி, பணக்காரர்கிட்ட கேட்டா, ஏழை கிட்ட கேட்டாலும் ஒரு ரூபாய் கிட்ட தப்பு இல்லை சார். வீட்டுக்கு ஒரு ரூபாய், வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்னா தப்பே இல்லைன்றேன். ஆனா என்னுடைய நாடு நல்லா இருக்குமே, என்னுடைய மக்கள் எதிர்காலத்துல இந்த மாதிரி பேரழிவை சந்திக்க மாட்டாங்களே, உயிர்களுக்கு போகாது, சம்பாதிச்ச பொருளை அழியாது, வேதனையால வயிறு எரிஞ்சு சாக மாட்டாங்களே.
ம்
அதனால வருங்காலத்தில் திறமையும் உழைப்பையும் அறிவையும் அதிகாரத்தையும் நல்ல விஷயத்தை பயன்படுத்தி இந்த நிதிகளை இந்த நீர்நிலைக்கு ஒழுங்கா பயன்படுத்தினாவே நம்ம நாடு நல்லா இருக்கும். யாருக்கு இனிமேல் அழிவு வராதுன்னு என்னுடைய கருத்து சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.